குரோதி வருடத்திய வைகாசி மாத ராசி பலனை பற்றி நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். வைகாசி மாதம் என்பது சூரியன் ரிஷபராசியில் பிரவேசம் செய்கிறார். ரிஷபராசியில் சூரியன் பிரவேசம் செய்வதே நாம் வைகாசி மாதம் என்கிறோம். வைகாசி மாதம் அப்படின்னாலே நாம் நினைவுக்கு வருவது vaikasi visagam. அதாவது சூரியன் ரிஷபராசி இருக்கும்பொழுது சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் பிரவேசம் செய்யும் காலமே vaikasi visagam. வைகாசி விசாகத்தில் நமக்கு எல்லாம் தெரியும், ஒவ்வொரு மக்களும் ரொம்பையும் பதிவிரதையாக முருகன் கோயிலுக்கு செல்வதும், சிவபெருமான் சைவ வழிபாடு அதில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. பொதுவாக முருக வழிபாடு சிறப்பாக இருக்கும். வள்ளி தெய்வானை இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதை நம்ம ஒவ்வொரு மாதத்துலேயுமே ஒவ்வொரு பௌர்ணமியும் வரும். அதில் மிக சிறந்த ஒரு பௌர்ணமி இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வரும். சூரியன் ரிஷபராசி இருக்கும்போது சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் வரும் பொழுது சரியாக பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசியில் இருப்பார். ஸோ அதில் வரும்பொழுது vaikasi visagam என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறது. அந்த தினத்தில் நம்ம பொதுவாக எல்லா பௌர்ணமி தினத்திலையும் நம்ம இறை வழிபாடு மேற்கொள்வது மிகுந்த ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ சந்திரன் என்றாலே நமக்கு தெரியும், உடல்காரகன், மனோகாரகன். அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆதர்சன சக்தியுடைய ஒரு அம்பாளுடைய அம்சமாக கருதப்படுகிறது. எப்படி நம்ம சிவன் சக்தி, சிவன் என்றாலே சிவனோட அம்சமாக சூரியன் சொல்லப்படுகிறார், சக்தியோட அம்சமாக சந்திரன் சொல்லப்படுகிறார். ஸோ சிவசக்தி அம்சமே இந்த பௌர்ணமி வழிபாடு. இந்த தினத்தில் நம்ம அம்பாள் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த vaikasi visagam வரும்போது நாம் எல்லோரும் அவருடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்து இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்வது சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்த இருக்கிறது என்பதையும் பார்க்க போகிறோம். தற்போது தான் நமக்கு guru peyarchi ஆனது. ஏன்னா சித்திரை மாதத்துலேருந்து நமக்கு இந்த guru peyarchi வந்துச்சு, நமக்கு தெரியும், மே 1ஆம் தேதியிலிருந்து. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் தான் குரு இருக்கிறார். அந்த ராசிலேயே சூரியன் இருக்கும் பொழுது அங்கே குரு சூரியன் இணைவு ஏற்படுகிறது. இந்த இணைவுனால நிறைய ஒரு முன்னேற்றம், ஆன்மீக காரியங்கள், சத்காரியங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
எல்லோருக்கும் அபரிமிதமான முன்னேற்றத்தை தரக்கூடியது. அது எந்தெந்த ராசி அப்படிங்கிறதுக்கு பலனை பெறப்போகும் ராசி எது எது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க இருக்கலாம். கடின உழைப்பை மூலதனமாக கொண்ட மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வைகாசி மாத கிரகநிலையை வைத்து என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் என்பதை பார்க்கலாம். இந்த வைகாசி மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறார். ஸோ இந்த இது உங்களுக்கு ஏழரை சனியோட பாத சனி அப்படிங்கிற லெவலில் இருக்குது. ஸோ ஏழரை சனி முடிகிற ஸ்டேஜில் இருக்கீங்க, சிறப்பு தான். உங்கள் ராசிநாதனை கொண்டவர்களாக இருப்பதாலும் கர்மகாரகன் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் வழி நடத்த இருக்கிறார் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸோ செய்யும் செயல்களில் எல்லா இதுலேயுமே நேர்மையுடனும் மற்றவர்களை துன்பத்திற்கு ஆளாக்காமல் உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமல் இருக்கணும். இந்த இதெல்லாம் நீங்கள் வழிமுறையெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் நல்ல ஒரு நிலையை கொடுப்பார். குடும்பத்திலேயும் சில சில சண்டை சச்சரவுகள், வீண் குழப்பங்கள், வீண் பேச்சுக்கள், அதன் மூலம் சண்டை சச்சரவு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஸோ குடும்பத்தை அனுசரித்து போகிறதுல தான் உங்களுடைய கெட்டிக்காரத்தனம் இருக்குது. ஸோ இந்த சனி பகவான் இதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பார். பேச்சில் நிதானம் தேவை. பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு செயல்படுங்க. ஏன்னா பேச்சு தான் கர்மாவை தீர்மானிக்கிறதுனால நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி மற்றும் பாக்கியாதிபதியான புதன் பகவான் பஞ்சமாதிபதி மற்றும் உங்களுக்கு ஜீவனாதிபதி சுக்கிர பகவானுடன் உங்களுக்கு ராசிக்கு ருணரோக சத்துருஸ்தானாதிபதி மற்றும் பாக்கியாதிபதியோட சுக்கிரன் புதன் காம்பினேஷன் உங்களுக்கு இருக்குது. ஸோ புத சுக்கிர யோகம் ஏற்படுவதனால் கலை, இலக்கியம், பண்பாடு இதிலெல்லாம் உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். கேளிக்கை, நடனம், பொழுதுபோக்கு அம்சங்கள் இதிலெல்லாம் உங்களுக்கு மனம் வந்து லயிக்கும். ஸோ பஞ்சமஸ்தானம் உங்களுக்கு அதெல்லாம் தொடர்பு இருக்குது. பஞ்சமஸ்தானாதிபதி தொடர்பு, பாக்கியாதிபதி தொடர்பு, ஜீவனாஸ்தானாதிபதி தொடர்பு இதெல்லாம் உங்களுக்கு இருப்பது சிறப்பான நிலை. உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றமான நிலையும் ஏற்படும். புத்திரர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் இருக்கும். அதன் மூலம் எங்கிட்ட சுற்றுலா அழைத்து செல்வது இந்த மாதிரி நிலையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. ஸோ மன மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. உங்களுக்கு ராசிநாதனான சனி பகவான் அவர்களை பார்வை செய்கிறார். ஸோ இதில் கொஞ்சம் இணக்கமாக வரக்கூடிய அனுசரணை எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். குறிப்பாக ஒரு 30 வயது இளம் பெண்களிடையே விழிப்புணர்வு இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கிறது. ஸோ அதன் மூலம் பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானாதிபதி மற்றும் விரையாதிபதி ஆன குரு பகவான் உங்கள் ராசிக்கு பஞ்சம ஸ்தானத்தில் இருக்கிறார். அவருடன் உங்களுக்கு அட்டமாதிபதியும் சேர்க்கை பெறுவது ஒரு சிறப்பான நிலை அல்ல. அவருடன் சேர்ந்து உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். உங்கள் ராசியையும் பார்த்து வலுப்படுத்துகிறார். ஸோ இதனால் உங்களுக்கு எண்ணம், சொல், செயல், சிந்தனை, தோற்றம், தோற்றப்பொழிவு இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தேஜஸ் நிலை ஏற்படுத்தும். நல்ல ஒரு வெற்றி பெற வேண்டும் என்று முனைப்புடன் செயல்படக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். ஸோ இந்த மாதிரி இடத்தையெல்லாம் பார்க்கும்போது சிறப்பு தான். அதில் கொஞ்சம் தடை தாமதத்தில் கொடுப்பாரு, அதையும் பீட் பண்ணி செய்வீங்க. ஏன்னா உங்களை ராசிநாதன் வலிமையாக இருக்கிறார். இதில் கொஞ்சம் கடந்து தான் போகணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனாலே மகரம் உழைப்பிற்கு அஞ்சாதது அப்படி சொன்னால் அது மிக இல்லை. ரெண்டாவது, உங்களுக்கு ராசிக்கு சுகஸ்தானாதிபதி மற்றும் லாபாதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து ராகுடன் சேர்க்கை பெறுவது சிறப்பான நிலை அல்ல. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடையே இணக்கத்துடன் செல்வது நல்லது. சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பது நல்லது. இதனால் உங்களுக்கு ஒற்றுமை குலையாமல் இருக்கும். ஆனால் அது கடைபிடிக்க முடியாது. எதிலையும் பொறுமை நிதானத்துடன் இருப்பது அவசியம். உங்களுக்கு சப்தம ஸ்தானாதிபதி மாத தொடக்கத்திலேயே ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். ஸோ மனைவி வழி, கணவர் வழி, உங்களுக்கு நண்பர் வழியில் கொஞ்சம் ஏற்றமான நிலையும் இருக்கும். சிறப்பு. இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு மற்ற கிரகங்களை ஒப்பிடும் பொழுது ஏற்றமான நிலையை கொடுக்கிறது. ஏற்றம், முன்னேற்றம், உழைப்பே மூலதனமாக கொண்டவர்களே நீங்கள் தான். சிறப்பு. வைகாசி மாதம் உங்களுக்கு சிறப்பு.